கோலியாத் என்ற ஒரு பெரிய போர் வீரன், அவனோட யாரு சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. அவன் இஸ்ரவேலை மிரட்டி கொண்டிருக்கிறான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் பொல்லாத ஆவியின் பிடியில கூட பிடிக்கப்பட்டு, ஆனாலும் பெரிய யுத்த வீரன். அவர் பின்னால ஒரு பெரிய இராணுவம் நிற்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பெலிஸ்தருடைய இராணுவம் நிற்குது. ரெண்டு இராணுவமும் சண்டையில பொருத்துவதற்காக காத்திருக்கிறாங்க. அப்போ அவர்கள் பக்கத்துல இருந்து, அந்த பெலிஸ்தர் பக்கத்துல இருந்து கோலியாத் என்ற ஒரு பெரிய ராட்சதன் வருகிறான். கோலியாத்துக்கு ஒரு தம்பி. இந்த ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா, சிறு வயது முதற்கொண்டே யுத்த வீரர்கள், போர்க்கலையில எல்லாம் தெரிஞ்சவங்க. ஒன்பது முழ உயரம் உள்ளவன், அவ்வளோ பெரிய ஒரு ஜைஜாண்டிக் ஃபிகர். ஒன்பது முழம்னா, ஒரு முழம்னா ஒன்றரை அடி, கிட்டத்தட்ட ஒன்றரை அடி. அப்ப ஒன்பது முழம்னா எவ்வளோ உயரம்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி உடம்பு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய ஈட்டி, இதெல்லாம் எடுத்துக்கொண்டு ரெண்டு படைகளும் நிற்கிற இடத்துல நடுவுல வந்து நிற்பான். நின்னவன் சொல்லுவான், ஏன் நம்முடைய ரெண்டு இராணுவம் சண்டை போடணும், நான் ஒத்தையா வந்து நிற்கிறேன், என் கூட சண்டை போடுறதுக்கு இஸ்ரேல்ல இருந்து ஒருத்தன் அனுப்பு நீ, அவன் ஜெயித்து விட்டால் எங்கள் தேசம் தோற்று விட்டது, நாங்கள் நிபந்தனை இல்லாம உங்களுக்கு இடத்துல சரணடைஞ்சிருவோம். ஆனா நீங்கள் அனுப்புகிற அந்த மனிதன் தோற்றுவிட்டால் நீங்கள் நிபந்தனை இல்லாம எங்களுக்கு அடிமையாகிறணும். நம்ம ரெண்டு பேரும் மாத்திரம் சண்டை போடுவோம், ஏன் எல்லாரையும் வருத்தப்படுத்தணும், வா அப்படின்னு சொல்லி வந்து கேட்பான். அவன் வந்து நிற்கிற ஸ்டைலு, அவன் பேசுற சத்தம், அவனுடைய வார்த்தை, இதெல்லாம் பார்த்தா அவன் வந்த உடனே எல்லாரும் செதறி ஓடி போயிடுவாங்க. இராணுவ வீரர்கள் அணிவகுத்து நிற்பாங்களே வருஷ வரிசையா, அப்படி நிற்கிறவங்களாம் செதறி ஓடிடுவாங்க எல்லாம். ராஜா ஒரு பக்கம் ஓடி ஒரு கூடாரத்துக்குள்ள போய் நின்று விடுவார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு முறை தாவீதுடைய சகோதரர்கள் இந்த இராணுவத்தில் இருக்கிறாங்க. அவருடைய தகப்பனார் சொல்றாரு, அவங்கெல்லாம் அங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு விசேஷித்தமான சாப்பாடு செஞ்சிருக்கிறேன், சில தின்பண்டங்கள் இருக்கு, உங்க அண்ணன்மாரை பார்த்து இராணுவத்துக்கு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. தாவீது வந்த நேரத்துல கோலியாத் இங்கே அறைகோல் விடுத்து கொண்டிருக்கிறான். உடனே எல்லாம் பயப்படுறாங்க. தாவீது உள்ளே வந்து பார்த்து அவங்க அண்ணன் அவரை பிடிச்சி இழுத்து பக்கத்துல அவர் கைக்குள்ள வச்சுக்கிறார். வெளியே வெளியே போயிடாதரான்னு சொல்லி. என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு கேட்கிறார். சொல்ல மாட்டேங்கிறாங்க அவரிடத்துல. பக்கத்துல இருந்த ஒரு ஆள்கிட்ட கேட்கிறாங்க. அவன் சொல்றான், இந்தந்த மாதிரி நடக்குது, கோலியாத் வந்து சண்டை போட சொல்லுகிறான். உடனே அவன் பார்க்கிறார், தாவீது விருத்த சேதனம் இல்லாத இவனுக்கு பயந்து கர்த்தரோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிற நீங்க ஏன் பயப்படணும்? அவனோடு கர்த்தர் இல்லை, நம்ம கூட கர்த்தரும் அவருடைய வார்த்தை வாக்குத்தத்தம் இருக்கிறது. நான் சண்டைக்கு போறேன், சண்டைக்கு போய் ஜெயிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் என்று கேட்கிறான். போய் பக்கத்துல கால்கள்கிட்ட இவங்க அண்ணன்மாருக்கு கோவம் வந்துருது, இங்க வாடான்னு சொல்லி அதிக பிரசங்கித்தனம் பண்ணாத, நாங்க எவ்வளவோ போர்க்கலைகள் படிச்சு நானே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஜெயிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் கேட்கிறேன்னு.
உடனே தன்னுடைய சகோதரர்களை விட்டு மற்றொரு இடத்துல ஓடி போய் கேட்கிறார். இவர் இப்படி கேட்கிறாருன்னு கேள்விப்பட்ட செய்தி சவுலுக்கு போன உடனே அவரை அழைக்கிறார். யார் பண்ணி என்ன வேணும்னு கேட்கிறார். தாவீது சின்ன பையன், ரொம்ப கெச்சலான உடம்பு, அழகிய தோற்றம் உடையவர். அவரிடத்துல வந்து பேசும்போது உடனே தாவீது சொல்லுகிறார், இவன் எம்மாத்திரம், நான் போய் அவனை ஜெயிப்பேன் என்கிறார். அப்ப பாருங்க, இந்த ஒரு மனிதனை தாவீதை கொண்டு போய் அங்க நிறுத்தி தாவீது தோத்து போயிட்டா ஒட்டுமொத்த இஸ்ரவேலும் அடிமையாகி விட வேண்டும். இப்ப ஒட்டுமொத்த இஸ்ரவேலுடைய வெற்றியும் இந்த ஒரு ஆள் கையில இருக்கணும். இவனை எப்படி நம்புவது? உடனே அவர் கேட்கிறாரு, இது எப்படிப்பா நீ அவனை பார்த்தியா, அவன் தோற்றத்தையும் வளர்ச்சியும் பார்த்தியா? அவன் சிறு வயது முதற்கொண்ட யுத்த வீரன், அவனை எதிர்க்க உன்னால கூடாது என்கிறார். அப்ப இவர் அவனை பார்க்கிறார். பார்த்துட்டு அவர் என்ன சொல்றார் பாருங்க, கர்த்தருடைய சாட்சியை தியானிக்கிறார். அதை வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்றார், ஒன்னு சாமுவேல் புஸ்தகம், கர்த்தர் என் வாழ்க்கையிலே செய்த காரியம், கர்த்தர் என்னை கொண்டு செய்த காரியம், அதை கொண்டு வந்து தியானிக்கிறார். அதை தான் தியானித்தது மாத்திரமல்ல, அதை சவுலிடத்திலே சொல்லுகிறார். ஒன்னு சாமுவேலுடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்குண்டான வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு தடவை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய், ஒரு ஆட்டை பிடிச்சிருச்சு, ஒரு சிங்கம் வந்து பிடிச்சிருச்சு. இரு சின்ன பையனும் வேற சொல்றாரு, நீ இளைஞன் என்று, சின்ன பையன், சிங்கம் வந்து பிடிச்சிருச்சு. நான் அதை பின்தொடர்ந்து போய் சிங்கத்தை விரட்டிட்டு பின்னாலே போய் அதை அடித்து அந்த ஆட்டுக்குட்டியை அதன் வாய்க்கு நான் தப்புவித்தேன். அது என்மேல் வந்து பாய்ந்த போது நான் அதனுடைய தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அது முடி இருக்குல்ல தாடி, அதை பிடிச்சு அடிச்சு கொன்று போட்டேன் சிங்கத்தை. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்களேன். இது கர்த்தர் செய்த காரியம். சிங்கத்தை இந்த மனுஷன் அடிக்க முடியாது. அவர் வந்து சிம்சோன் மாதிரி ஒரு பெரிய பலவானும் கிடையாது, சின்ன பையன், ஆடு மேய்க்கிற பையன். அப்ப கர்த்தருடைய கிருபை அவன் மேல இருந்ததுனால நான் அதை செய்தேன், அப்படி அடிச்சேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியும் உமது அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். இப்ப கர்த்தர் செய்த எதிராளி முன்னால் நிற்கிறான், சண்டை உன் முன்னால் நிற்குது, பிரச்சனை முன்னால் நிற்குது, நாட்கள் போய்கொண்டிருக்கிறது. அங்க நின்னு கர்த்தர் செய்த காரியத்தை அவன் பிரலாபித்து சொல்லி தேவன் செய்த சாட்சியை தியானமாய் சொன்னான். இதுல ரெண்டு காரியம் நடைபெற்றது. என்ன நடைபெற்றது தெரியுமா? இந்த தாவீதுக்கு ஜெயம் கிடைத்தது. இந்த சாட்சியை சொல்லும் போதே அன்னைக்கு நடந்த மாதிரி இன்னைக்கு நடக்கும் என்ற அந்த விசுவாசம் உயிர் தெழுந்தது அவனுக்குள்ளே. அது மாத்திரம் இல்லை, அது பெருசு இல்லை. இந்த சாட்சியை கேட்டபோது சவுலுக்குள்ளே இருந்த அவிசுவாசம் மறைந்து போனது.
அதுதான் கர்த்தருடைய சாட்சியை தியானிக்கும் போது நமக்கு கிடைக்கிற காரியம். அன்னைக்கு சவுல் மாத்திரம் ஒரு முடிவெடுத்து தாவீதை எங்க நிறுத்த சம்மதியாமல் இருந்தால் பாருங்க, இவ்வளோ பெரிய மனிதன் அவனையும் பார்க்கிறாரு சவுலு, இவரையும் பார்க்கிறாரு. இவர் மேல பந்தயம் கட்டி இவரை கொண்டு போய் நிறுத்தணும், இவர் தோத்துட்டா அவ்வளவுதான், தேசமே அடிமையாகிறணும். அப்ப இந்த மனிதன் மேலே சவுலுக்கு எப்படி விசுவாசம் வந்தது தெரியுமா? கர்த்தருடைய செய்கைகளை அவன் தியானித்ததுனாலதான். அப்ப பிரச்சனைகள் வரும்போது நீங்க பிரச்சனையை பார்க்காம அந்த பிரச்சனையிலே உங்களோடு கூட நிற்கிற கர்த்தரை தியானிக்கணும். இந்த ஃபார்முலாவை தான் தாவீது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, அன்னைக்கு மாத்திரம் இல்ல, துன்மார்க்கர்கள் என்னை அழிக்க காத்திருந்த போதெல்லாம் நான் உமது சாட்சியை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். பாத்தீங்களா ரகசியம்? இதுதான் ஒரு வெற்றியின் ரகசியம். இது ரொம்ப முக்கியமானது ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில. நம்ம பிரச்சனையை பற்றி சிந்திக்கும் போது நம்ம தளர ஆரம்பிச்சிடறோம். பிரச்சனையை பற்றியே யோசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா விசுவாசம் குறைய ஆரம்பிச்சிருது. அதை பற்றியே பக்கத்துல கொண்ட பேசும்போது அவனுக்குள்ள இருக்கிற விசுவாசம் போயிருது. இவர் பிரச்சனையான ஒரு நேரம், எதிராளி தங்கள் கண்களுக்கு முன்பாக நிற்கிற நேரம், கர்த்தருடைய இராணுவம் இங்கே மனம் கலங்கி போயிருக்கிற நேரம், ராஜா ஒரு முடிவெடுக்க முடியாம தயங்கி கொண்டிருக்கிற நேரம், ஒரு தியானம். அதுல கர்த்தர் அவர்களுக்கு செய்த ஒரு அதிசயத்தை பற்றி அல்லது கர்த்தர் செய்த ஒரு சாட்சியை பற்றின ஒரு தியானம். அந்த தியானம் தாவீதை உந்தி தள்ளிற்று. நம்ம ஜெயிச்சிடலாம், அந்த சிங்கம் மாதிரியே இவனை அடிச்சிடலாம், கரடி மாதிரியே. அந்த காரியத்தை சொன்ன போது பக்கத்தில் இருக்கிற ராஜா அது வரைக்கும் லாக் ஆயிருந்தான் பாருங்க, அவர் அன்லாக் பண்ணப்பட்டார். அவருடைய விசுவாசம். அந்த தியானத்தை கேட்டபோது அவர் அதை சம்மதித்தார். இந்த மனிதனை நம்பலாம். தாவீதுக்கு பாருங்க, செருப்பு போட்டு நடக்க முடியல, அவர் கையில பட்டயத்தை பிடிக்க தெரியல, எப்படி அடிப்பேன்னு கேட்கிறாரு. அவர் சொல்றார், என் கையில கவன் இருக்கு, அடிப்பேன் என்று. இந்த கவன் அடிச்சு அவன் விழுவானா என்று கூட அவர் யோசிக்கல. ஏனென்றால் கர்த்தர் செய்த சாட்சியை தியானித்த போது அதை தியானித்தவனுக்கும் அந்த தியானத்தை கேட்டவனுக்கும் கர்த்தர் விசுவாசத்தை பெருக பண்ணினார். இது அன்னைக்கு ஒரு நாள் நடந்த சம்பவம் இல்லைங்கிறது தான் தாவீது அங்கே சொல்லுகிறார். துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருந்தார்கள், நான் உமது சாட்சியை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்கிறார். அப்ப என்ன நடந்திருக்கு? இது மாதிரி தான் ஒவ்வொரு முறை யுத்தம் வரும்போதும் கர்த்தருடைய சாட்சிகளை தியானித்து பலம் பெற்று எதிரிகளை ஜெயித்திருக்கிறார் தாவீது. பாத்தீங்களா? அதான் தியானத்தினுடைய மேன்மை. நம்ம எப்பெல்லாம் தியானிக்கணும் என்று நம்ம பார்த்தோம். அந்தி சந்தி மத்தியானத்துல தியானிக்கணும், பிரச்சனைகள் உங்களை சுற்றி இருக்கும்போது தியானிக்கணும்னு ரெண்டு காரியத்தை பார்த்திருக்கிறோம்.